ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ப்ரெட்டை வச்சு ஒரு ரெண்டு விதமான ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு 4 ப்ரெட்டை நான் குட்டி குட்டியாக கையிலேயே பிச்சு போட்டுட்டேன். ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் போட்டு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ப்ரெட்டை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம வந்து அந்த வெங்காயம் இருந்ததுனால அது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அதை வந்து நம்ம உதுத்து விட்டுக்கலாம். வெங்காயத்தில் உள்ள ஈரத்தினால அது வந்து மொத்தமாக இருக்கும். அதை நான் உதுத்து விட்டுட்டேன் எல்லாத்தையும். இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கடல் மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்து நல்லா நீல வாக்கில் வெட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் இது உதுத்து விட்டிங்கன்னா அது வந்து நம்ம பக்கோடா போடும்போது சூப்பராக இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ப்ரெட்டில் பகோடா போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நான் ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம முதல்ல நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு வந்து கொஞ்சமாக லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பகோடா எப்படி கிள்ளி கிள்ளி போடுவோமோ அந்த மாதிரி போட்டுக்கணும். நான் முன்னாடியே எண்ணெயை வந்து நல்லா ஸ்டவ்வில் வச்சு சூடுபடுத்திட்டேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு எண்ணெயில் சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ப்ரெட்டு பகோடா ரெடி. நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட டீ கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ சூப்பராக நம்மளுக்கு வந்து ப்ரெட்டு பகோடா ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவதாக நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து நீங்கள் காலையில் இட்லி தோசைக்கு பதிலாக டிஃபனுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு 6 ப்ரெட் எடுத்திருக்கேன். இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா நனைய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் ஊரெல்லாம் தேவையில்லை, உடனே நம்ம சட்டுன்னு பிழிஞ்சு எடுத்துடலாம். எல்லா ப்ரெட்டையும் நான் நல்லா பிழிஞ்சு தட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ ஒரு வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இந்த ப்ரெட்டில் சேர்த்துக்கலாம். இதுக்குமே நீங்கள் வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். உப்பு வந்து ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க, நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டையோட வெள்ளை கருவை வந்து நீங்கள் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் கருவை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் தோசை மாதிரியும் பண்ணலாம், குழி பணியார கல்லில் கூட நீங்கள் பண்ணிவிட்டு குழி பணியார மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம செய்ய போகிறது தோசை மாதிரி தான் செய்ய போகிறோம். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு தவாவை வந்து வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தவாவை வச்சுட்டு தவா சூடானதும் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம கையிலேயே எடுத்து தோசை மாதிரி தட்டிக்கலாம்.
கை வந்து சுடாது, ஏன்னா நம்ம வந்து அந்த ப்ரெட்டு இதுவில் தான் நம்ம கையை வச்சு தட்டி கொடுக்குறோம். அடை தட்டுற மாதிரி தட்டிடுங்க ஃபுல்லாக. எந்த அளவுக்கு உங்களால் மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டிட்டு, முட்டையோட மஞ்சக்கருவை வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நடுவில் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் மிளகுத்தூள் லைட்டாக தூவிடுங்க. நான் மிளகுத்தூள் தூவலை, உங்களுக்கு நல்ல காரமாக வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் தூவிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான பிரெட்டு முட்டை தோசை ரெடி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.